வணக்கம் நண்பர்களே. எங்களோட நாட்டில் வந்து ஒரு பேர் அனர்த்தம் ஒன்று ஏற்பட்டது. அந்த பேர் அனர்த்தம் ஏற்பட்ட எங்களோட மட்டக்களப்பு பிரதேசத்தில் அந்த காற்று சுழற்சியானது நகர்ந்து கொண்டிருந்த நேரம் இந்த மட்டக்களப்பு பிரதேசத்தில் இந்த காற்று என்னுடைய நகர்வு இருந்து கொண்டிருந்த இருபத்தி ஏழு அந்த டைமில் இயற்கை அனர்த்தத்தின் போது எங்களோட கரையோர பிரதேசம், கடற்கரையோரம், இந்த விவசாயிகளினுடைய விவசாய நிலங்களினூடாக ஊடறுத்து செல்கின்ற இந்த தோணா நீர் தேங்கி ஊருக்குள்ளே இருக்கிற நீரெல்லாம் வந்து அதை வடிஞ்சோடக்கூடிய தோணா வந்து கடலோடு சேர்ந்திருக்கிற அந்த தோணாவினுடைய நீரோட்டம், அந்த க விடயங்கள் சம்பந்தமாக உங்களுக்கு நான் அது தரணுமென்று சொல்லி மிகவும் கஷ்டப்பட்டு கடலோரத்தில் போயிருந்து நான் அந்த வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்துக்கொண்டு அன்றைக்கு எடிட் பண்ணி கொண்டு இருக்கக்குள்ளே தான் இந்த மின்சாரம் தடைப்பட்டது. அந்த மின்சாரம் தடைப்பட்டதுக்கு பிறகு அந்த தொடர்ச்சியாக அந்த வீடியோவை இதுவரைக்கும் தர முடியாமல் போயிட்டு, வீடியோ வந்து கடற்கரைக்கு போய் எடுக்கக்குள்ளே அன்றைய தினம் இந்த எங்களோட கடற்கரை எப்படி நிலவரத்தில் இருந்தது என்றதை வந்து நீங்கள் வீடியோவோடாக பார்க்கலாம். உண்மையிலேயே மிகவும் ஒரு படு பயங்கரமான ஒரு மோசமான நிலையில் தான் இந்த கடலோரம் இருந்தது, கடற்கரை இருந்தது. காற்றினுடைய வேகம், மழை, அந்த கடலோரத்தில் கடல்ற வந்து கொந்தளிப்பு, அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ஒரு ஆக்ரோஷமான ஒரு முறையில் அது இருந்தது. அந்த காட்சிகளை இப்போ கடற்கரையோர பிரதேசங்களில் இருந்தாலும் அநேகம் பேருக்கு போய் பார்க்க இயலாத சூழ்நிலை. அப்போ அந்த வீடியோவை நான் உங்களுக்கு தரலாம். என்னென்னு சொன்னால் அந்த கடலோர பெ பெருக்கு கொந்தளிப்பு காரணமாகவும் எங்களோட விவசாய நிலங்களுக்கே பாதிக்கப்படுறது. அப்போ அதை நாங்கள் அதோட உங்களுக்கு தரலாம்னு நினச்சி வீடியோ எடுத்தும் உங்களுக்கு இதுவரைக்கும் தரையில்லாமல் போயிட்டு, இந்த வீடியோவில் நீங்கள் அந்த நான் அன்றைய தினம் கடற்கரைக்கு போகக்குள்ள அந்த கடலினுடைய சீற்றம் எவ்வாறு இருந்தது, அந்த காற்றினுடைய வேகம் எப்படி இருந்ததுன்றதை நீங்களே பார்க்கலாம் நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே. தற்போது எமது நாட்டில் நிலவுகின்ற அசாதாரண காலநிலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த காலநிலை அசாதாரணமாக இருக்கின்ற இந்த நேரத்தில் விவசாயிகள் மிக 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 அதிகமாக எமது நாட்டில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் எங்களுடைய பிரதேசமும் விவசாயிகள் மிக ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், வெள்ளப்பெருக்கு, மிகவும் பலத்த காற்று என்பன இந்த விவசாயிகளினுடைய அன்றாட வேலைகளை, விவசாய பணிகளை மிக மோசமாக பாதித்து கொண்டிருக்கின்றது. நான் இன்று இந்த எங்கள் பிரதேசம் சார்ந்த விவசாய பகுதிகளுக்கெல்லாம் நான் ஓரளவுக்கு சென்று பார்வையிட்டிருந்தேன்.
எந்த இடத்திலும் வைத்து ஒரு வீடியோ பதிவு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தது. மழையும் பலத்த காற்றும் கேமரா வழியில் எடுத்து வீடியோ செய்ய இயலாத அளவுக்கு போயிட்டுது. அதனால தான் பார்த்துட்டு வந்தேன் நான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட களுதாவளை பகுதியில் வந்து மேட்டு நில விவசாயிகள் மற்றும் தாழ்நில வேளாண்மை விவசாயிகள் என்று அனைவருமே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதோட மீன்பிடியாளர்களும் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மேட்டு நில விவசாயிகள் வந்து தற்போது மிளகாய் நாற்றுக்கள் நடுகை பண்ணுகின்ற பணியில் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த காலப்பகுதி. ஒரு சில விவசாய நண்பர்கள் நாற்றுக்களை நடுகை பண்ணிவிட்டார்கள். சில நண்பர்கள் வந்து இப்போது நடுகை பண்ணுவதற்கு தயாரான நிலையிலிருந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தான் இவ்வாறான ஒரு அசாதாரண வானிலை மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நடுகை பண்ணிய நாற்றுகளும் வந்து மிக மோசமாக இந்த பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே போல இந்த மீன்பிடியாளர்களும் வந்து தங்களுக்கு தே அன்றாட தொழில் தொழிலுக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமையும் அன்றைய வருமானம் அல்லாத ஒரு நிலைமையும் காணப்படுகின்றது. கடற்கரை பிரதேசத்திலே போய் நான் பார்த்தேன், நான் அந்த பகுதிக்கே போக முடியாத அளவுக்கு பலத்த காற்றோடு மழை பெய்து கொண்டிருக்கின்றது. கடற்கரையில் போய் நாங்கள் நிற்கக்குள்ள கடல் காற்று வந்து அப்படியே மண் காற்றே அடிக்குது. அதை காற்று அதை அவ்வளோ மழை பெஞ்சு கொண்டு இருக்கிற நேரத்திலே ஈர மண்ணை தூக்கி நம்மட முகத்தில் எறிகிற அளவுக்கு காற்று அடிக்குது. அவ்வளோ மண் ஃபுல்லாக மண் அடிச்சு விட்டது. ஒரு கொஞ்ச நேரம் போய் நின்றதுக்கே மண் அடித்து கொண்டு இருக்குது, அவ்வளோ காற்று. அப்படியான ஒரு சூழ்நிலையில் மீன்பிடி குடும்பங்கள் நண்பர்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல் கடல் காற்று அவ்வளவு மோசமாக அடித்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் கடல் கரையை பார்த்தோம்னு சொன்னால் கடலை பார்க்க இயலாத அவ்வளவுக்கு அகோரமான ஒரு நிலையில் இருக்குது. அலைகளெல்லாம் ஒரு பத்து பதினைந்து அடி உயரத்துக்கு அலைகளெல்லாம் எழும்பி முறியுது. கடும் கொந்தளிப்பாக இருக்குது. பார்ப்பதற்கே ஒரு பயங்கரமான ஒரு நிலையில் இருக்குது. எல்லாரும் பார்க்க இயலான்ற அளவுக்கு அந்த கடல் மோசம் சீற்றம் ஒன்று காணப்படுகிறது. தற்போது இருக்கின்ற நிலைமையில் கடற்கரை ஓரத்திற்கு மீன் பிடிக்கிற மீனவர்கள் கூட செல்வதற்கு பயப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்குது. அப்படி ஒரு சூழல்லையும் நான் இதை போய் பார்க்கணும் என்று ஒரு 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 நிலையோட ஒரு போய் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு நான் வந்துவிட்டேன். அவ்வளவு படுபயங்கரமாக கடல் கொந்தளிப்பாக காணப்படுகின்றது. இந்த காற்று நேற்று இரவு இருபத்தி ஆறாம் தேதி இரவு வீச ஆரம்பித்தது. இப்போது வரைக்கும் அதே மாதிரி வேகத்தோடு வீசி கொண்டிருக்கின்றது. இந்த கடல் காற்று வேகமாக வீசின காரணமாக எங்களோட கிராமத்திலேயும் பல இடங்களில் இந்த மின் கம்பங்களில் மரங்கள் எல்லாம் முறிஞ்சி மின் தடைப்பட்டிருந்தது. அதே போல் ஏற்கனவே நடுகை பண்ணப்பட்டு காய் ஆய்ந்து கொண்டிருக்கின்ற கத்தரி தோட்டம் மற்ற சில மரக்கறி பயிர்கள் வந்து வெள்ளத்தில் தாழும் அபாயத்தை நெருங்கி கொண்டிருந்தது நேற்று. அந்த நேரத்தில் எமது விவசாய நண்பர்கள் வந்து எங்களோட தோணா என்று சொல்லப்படுகின்ற அந்த நீர் நீரை வந்து கடலுக்குள்ளே அனுப்புகின்ற அந்த தோணா வாயை அவர்கள் கொஞ்சம் வெட்டி விட்டார்கள். அதற்கு பிற்பாடு இந்த வெள்ள அபாயம் ஓரளவு தணித்திருக்கின்றது. கிராமத்தில் தாழ்நில விவசாயிகள் வேளாண்மை செய்திருக்கிறார்கள். இந்த வேளாண்மை பயிர்கள் முற்று முழுதாக வெள்ள நீரில் மூழ்கிய நிலையிலே காணப்படுகின்றது. எப்படி விவசாயிகள் மற்றும் மீன்பிடியாளர்கள் என்று எங்களோட விவசாயம் சார்ந்த நண்பர்கள், குடும்பங்கள் அனைவரும் மிக மோசமாக இந்த ஒரு அசாதாரண வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பலத்த காற்று மற்றும் மழை காரணமாக சென்ற இடமெல்லாம் வீடியோ எடுக்க முடியாமல் போய்விட்டது. தற்போது நான் எனது தோட்டத்தில் வந்து தான் இந்த வீடியோ காணொலியை பதிவு செய்கிறேன். இதுவும் இப்போதும் தற்போதும் பார்த்தால் தெரியும், இந்த மரங்கள் அசைவுகளை பார்த்து அவ்வளோ பலத்த காற்றும் மழையும் பெய்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் பதிவு செய்யப்படுற இந்த வீடியோ எவ்வளவு துல்லியமாக இருக்கும், எவ்வளவு நல்லா இருக்குமென்று தெரியல. என்னுடைய குரல் எவ்வளவு சரியான முறையில் அமைஞ்சிருக்குமென்னு தெரியல. இருந்தாலும் இப்படி ஒரு நேரத்தில் விவசாயம் சார்ந்து, விவசாயினுடைய கஷ்டம் சார்ந்து ஒரு வீடியோ ஒன்று போட வேணுமன்றதுக்காக இந்த வீடியோவை நான் பதிவு செய்திருக்கிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம்.